Praise the Lord. Good morning. Karthar Nallavar, அவர் கிருபை என்றும் உள்ளது. ஏசாயா 54ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். நீதியினால் ஸ்திரப்பட்டிருப்பாய், கொடுமைக்கு தூரமாவாய், பயமில்லாதிருப்பாய், திகிலுக்கு தூரமாவாய், அது உன்னை அணுகுவதில்லை. ஏசாயா 54ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். நம்முடைய மனதில் தோன்றுவதை எல்லாம் நாம் நம்முடைய இஷ்டப்படி செய்வது நமக்கு நீதியாக தோன்றும். அப்படித்தான் நன்மை செய்தவர்களுக்கு அவர்கள் செய்த நன்மை அவர்களுக்கு நீதியாக தோன்றும். தீமை செய்தவர்களுக்கு அவர்கள் செய்த தீமையே அவர்களுக்கு நீதியாக தோன்றும். துரோகம் செய்தவர்களுக்கு அவர்கள் செய்த துரோகமே அவர்களுக்கு நீதியாக தோன்றும். ஒவ்வொரு செயல்களுக்கும் ஆயிரம் காரணங்கள் கூறி அவரவர் அதனை அவரவர்க்கு நீதி என கூறலாம். ஆனால் தேவனுடைய நீதி என்பது அவருடைய கட்டளைகளே. அந்த நீதி விசுவாசத்தால் ஆனது. ஆபிரகாமுடைய விசுவாசமே அவனுக்கு நீதியாக எண்ணப்பட்டது. விசுவாசிக்கிறவர்களே நீதிமான்கள். கர்த்தருடைய நீதி என்பது மனிதன் பார்க்கிற விதமாக இராது. அவர் முகத்தாட்சண்யம் பார்க்கிறவர் அல்ல. அவர் இருதயத்தை சோதித்து அறிகிறவர், மறைபொருளை அறிகிறவர். கர்த்தருக்கு முன்பாக மறைவானது ஒன்றுமே இல்லை. அவரிடம் எதையும் யாரும் மறைக்க முடியாது. அவர் மறைபொருளை அறிகிறவர். நாம் தோன்றுவதற்கு முன்பாகவே நம் தாயின் கருவில் நம்மை கண்டவர், நம்மை உருவாக்கினவர். நாம் நினைப்பதற்கும் வேண்டுவதற்கும் முன்பாகவே நம் தேவைகளை அறிந்தவர் என்று வேதம் சொல்கிறது. எனவே நம்முடைய எண்ணங்களும் செயல்களும் கர்த்தருடைய பார்வையில் நீதியாயிருந்தால் அவர் கொடுக்கிற ஆசீர்வாதம் தான் நீதியினால் ஸ்திரப்பட்டிருப்பாய், கொடுமைக்கு தூரமாவாய், பயமில்லாதிருப்பாய், திகிலுக்கு தூரமாவாய், அது உன்னை அணுகுவதில்லை என்பது. நாம் கர்த்தருக்கு முன்பாக உண்மையாய், அவருடைய பார்வைக்கு முன்பாக நீதியாய், அவருக்கு பிரியமான நீதியாய், அவருக்கு பயந்து வாழ்ந்து இந்த ஆசீர்வாதங்களை நாம் சுதந்தரித்துக் கொள்வோம். ஆமென். ஜெபிப்போமா? சர்வ வல்லமையுள்ள சேனைகளின் தேவனாகிய கர்த்தாவே, எங்களுடைய வாழ்க்கையில் திகிலுக்கும் கொடுமைக்கும் பொல்லாப்புக்கும் நாங்கள் பயப்படாமல், தீங்கு எங்களை துக்கப்படுத்தாமல், எங்களை அணுகாமல் தேவரீர் எங்களை பாதுகாக்க நாங்கள் உம்மையே சார்ந்து வாழவும், உமக்கு பயந்து உம்முடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்து உம்முடைய இரக்கத்தையும் தயவையும் பெற்று நீர் விரும்புகிறபடி உம்முடைய நீதியின்படி நாங்கள் வாழக்கூடிய கிருபையை கர்த்தர் எங்களுக்கு தரும்படியாய் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். Karthar Nallavar, அவர் கிருபை இன்று முழுவதும் நம்மோடு கூட இருப்பதாக. ஆமென்.